கும்பராசிக்கான பலன்கள். ரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். கும்பராசிக்கு யோகாதேவன் சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருக்கிறார் ரெண்டாம் இடத்தில். கும்பராசிக்காரர்கள் பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும். ஏழாவது சூரியன் உச்சமாக இருக்கிறார் மூன்றாம் இடத்தில். கும்பராசிக்காரர்களுக்கு மனைவியால் அனுகூலம் உண்டு. கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் வரும். ஏழாம் இடத்தில் செவ்வாய் சனி பார்க்கிறவர்கள் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு இருக்கும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஏழாவது சூரியன் உச்சமாக இருக்கிறனால் மனைவி வழியில் பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும். சொத்து சேர்க்கை இருக்கும். எட்டாம் இடத்தில் கேது இருக்கிறார். சில ஆரோக்கிய தொந்தரவுகள் இருக்கும் கும்பராசிக்காரர்கள். ஹெல்த்தை பார்த்துக்கொள்வது நல்லது. அலைச்சல் இருக்கும். ஒரு சிட்டிலேருந்து இன்னொரு சிட்டிக்கு ட்ராவல் பண்ணுவீங்க. ஒரு நீண்ட தூர பிரயாணம் மேற்கொள்வீர்கள். பத்தாம் தேதி செவ்வாயோட சனி இருக்கிறார். பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறால் ஆஃபீஸில் ஒரு மேலதிகாரிகள் தொந்தரவுகளும் இருக்கும். சக ஊழியர்கள் கோஆப்ரேஷன் இருக்காது. சனி பார்க்குற இடத்தை கெடுக்கும். பத்தாம் இடத்தை சனி பார்க்கறனால வேலை விஷயத்தை சனி கெடுப்பார். என்ன பிரச்சனை இருந்தாலும் வேலையை விட்டு விடாமல் இருக்கிறதே சிறப்பு. என்ன பிரச்சனை வந்தாலும் வேலையை விட்டு விடக்கூடாது. ஏழரை சனி காலத்தில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது தான் நல்லது. ஏழரை சனி காலத்தில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது தான் நல்லது. கும்பராசிக்காரர்களுக்கு யோகா சுக்கிரன் நல்ல இடத்தில் இருக்கிறார், உச்சமாக இருக்கிறார். அஞ்சாவது புதன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். உங்களுக்கு குழந்தைகளால் அனுகூலம் உண்டு, மேன்மை உண்டு. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நன்றாகவே இருக்கிறது.